எல்லாரும் நம்ம சூர்யாவுக்கு அடுத்த படம் vaadivasal, sudha kongaraவோட புறநானூறு அப்படி இப்படின்னு சொல்ல நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை சூர்யா கொடுத்தாரு. karthik subbaraj இயக்கத்தில் அவருடைய 44வது படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிற தகவல் தான் நமக்கே தெரியும். இந்த படத்தில் சூர்யார்கள் இரட்டை வேடம் நடிக்கிறாரு. இந்த படம் ஆக்ஷன் மற்றும் காதல் பின்னணியில் தான் இந்த படம் நடக்குது. வழக்கமாக karthik subbaraj படங்களாவே அந்த பீரியாடிக் ஃபிலிம்னு சொல்லப்படுற அந்த பீரியட் போர்ஷன்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த படமும் அப்படி நிறைய சம்பவங்களை உள்ளடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த படத்துக்கு திருதான் கேமராமேன். நம்ம கார்த்திக் சுப்புராஜோட ஃபேவரட்டான santhosh narayanan தான் மியூசிக். sudha kongara இயக்கத்தில் ஏற்கனவே இறுதி சுற்று படத்துக்கு மியூசிக் பண்ணார். ஆனால் அதில் சூர்யா நடிக்கவே இல்லை. ஸோ சூர்யா கூட santhosh narayanan இணைகிற முதல் படம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் மாதம் 4ஆம் தேதி. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் 17ஆம் தேதி துவங்க போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஆர்டிஸ்ட்லாம் தேவை அப்படின்னு நம்ம கார்த்திக் சுப்புராஜே அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அவர் அந்த கேஸ்டிங் கால் போஸ்டர் அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, 8 வயது முதல் 80 வயது வரை விண்ணப்பிக்கலாம், ஆண் மற்றும் பெண் வரம்பில்லை, மொழியும் தடை இல்லை அப்படின்னு தெள்ள தெளிவாக அந்த கேஸ்டிங் காலில் போட்டிருக்காரு. விண்ணப்பிப்பவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட நடிப்பை வெளிக்காட்டும் விதமாக 1லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை அவங்களுக்கு அனுப்பணும். அதில் பெயர் மற்ற விவரங்கள் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்து அதுக்கு நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் நம்பர் 7550011050 அப்படிங்கிற எண்ணுக்கு தான். ஸோ யாருக்கெல்லாம் நடிப்பு ஆசை இருக்குது, குறிப்பாக நம்ம சூர்யா அவர்கள் கூட சேர்ந்து நடிக்கிற, சூர்யா அவர்களோட படத்தில் நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை, லட்சியம் இதெல்லாம் இருந்தால் இந்த நம்பருக்கு உங்களோட நடிப்பை வெளிக்காட்டும் விதமாக இருக்கிற அந்த வீடியோவை நீங்கள் அனுப்புங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஜூன் 17ஆம் தேதி முதல் இந்த படத்தில் அஃபீஷியலாக எந்தெந்த பெரிய நடிகர்கள் நடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துடும். ஸோ யாரெல்லாம் suriya 44 படத்தில் நடிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க, யாரெல்லாம் இந்த வீடியோவை அனுப்ப போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.